ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஆதியில்லை அந்தமில்லை அகிலமெங்கும் சிவன்! ஆணுமில்லை பெண்ணுமில்லை அர்த்தநாரி சிவன்! நீருமில்லை நெருப்புமில்லை நினைப்பதெல்லாம் சிவன்! உயர்வுமில்லை தாழ்வுமில்லை நீ வணங்கும் சிவன்! சிவனே சிவனே. ஆதியில்லை அந்தமில்லை அகிலமெங்கும் சிவன்! ஆணுமில்லை பெண்ணுமில்லை அர்த்தநாரி சிவன்! நீருமில்லை நெருப்புமில்லை நினைப்பதெல்லாம் சிவன்! உயர்வுமில்லை தாழ்வுமில்லை நீ வணங்கும் சிவன்! கனலெனவே மனமெரிந்திடவே உனை நாடி வந்தேன் தேடி வந்தேன் என் நிலை மறக்க! பிழையெனவே அட என் விதி இருக்க ஓர் நூலிலையில் வாழுகின்றேன் உன்னடி உரச! கனலெனவே மனமெரிந்திடவே உனை நாடி வந்தேன் தேடி வந்தேன் என் நிலை மறக்க! பிழையெனவே அட என் விதி இருக்க ஓர் நூலிலையில் வாழுகின்றேன் உன்னடி உரச! பொங்கி வரும் நஞ்சைத்தான் நீ குடிக்க உன் கழுத்தில் பாம்பாக நான் இருக்க! பொங்கி வரும் நஞ்சைத்தான் நீ குடிக்க உன் கழுத்தில் பாம்பாக நான் இருக்க! ஜென்மங்கள் உன்னோடு சேர்ந்திருக்க நஞ்சுக்கு நன்றிகள் நான் உரைக்க! ஜென்மங்கள் உன்னோடு சேர்ந்திருக்க நஞ்சுக்கு நன்றிகள் நான் உரைக்க! உலகமே சுழலுதே அவன் பெயரினிலே! அணுக்களும் அசையுதே அவன் அசைவினிலே சிவன் அசைவினிலே! ஆதியில்லை அந்தமில்லை அகிலமெங்கும் சிவன்! ஆணுமில்லை பெண்ணுமில்லை அர்த்தநாரி சிவன்! நீருமில்லை நெருப்புமில்லை நினைப்பதெல்லாம் சிவன்! உயர்வுமில்லை தாழ்வுமில்லை நீ வணங்கும் சிவன்! சிவனே சிவனே. ஆதி இல்லை அந்தமில்லை அகிலமெங்கும் சிவன்! ஆணுமில்லை பெண்ணுமில்லை அர்த்தநாரி சிவன்! நீருமில்லை நெருப்புமில்லை நினைப்பதெல்லாம் சிவன்! உயர்வுமில்லை தாழ்வுமில்லை நீ வணங்கும் சிவன்.